செவ்வாய்க்கிழமை வழிபாடு என்பது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த வழிபாடுகளில் ஒன்றாகும். இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் வழிபடுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான் ஆவார். இந்த நாளில் அவரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு தைரியம், வீரம், மனோபலம், வெற்றி மற்றும் செல்வத்தை அருள்வார் அப்படின்னும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வேண்டி எந்த வழிபாடு, விரதம் போன்றவற்றை நம்ம செய்தாலும் சரிங்க, அது பல மடங்கு நற்பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்குரிய திதி, நட்சத்திரம், கிழமை என மூன்று விதமான விரதங்களானது கடைபிடிக்கப்படுதுங்க. திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் பதினைந்து நாட்களாகுங்க. நட்சத்திர அடிப்படையில் நம்ம விரதம் இருந்தோம்னா மீண்டும் அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதம் வரை நம்ம காத்திருக்க வேணும். ஆனால் கிழமை அடிப்படையில் நம்ம விரதம் இருந்தோம்னா அது குறுகிய கால விரதம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த குறுகிய காலத்தில் இருக்கக்கூடிய விரதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வீடு, நிலம், சொத்து போன்றவற்றுக்கு காரணமான கிரகமாக சொல்லப்படுறாரு. செவ்வாய் பகவானை வழிபட்டோம்னா வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது நமக்கு கிடைக்குங்க. அதை விட முக்கியமானதாக சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் தான் ரத்த சம்பந்தமான நோய்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் ஆவார். இவரே உடல் வலிமை, தைரியம் போன்றவற்றுக்கு காரணமான கிரகமாகவும் சொல்லப்படுறாருங்க. அங்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவான முருகப்பெருமானுடைய திருநாமங்களில் ஒன்றான குமாரன் என்ற திருநாமத்தோடு அழைக்கப்படுறாரு. அதனால தான் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஒன்றாக சேர்த்து மனதார நினைத்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே திருமண யோகமானதே கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. தடைப்பட்ட திருமணம் இனிதே நடைபெறும் அப்படின்னும் ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே குறைந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஓரையின் நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலத்தில் நம்ம செய்யும்போது அதற்கு விரைவான பலனானது நமக்கு கிடைக்குங்க. என்ன நினைத்து நம்ம இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அந்த வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறப்பான வழிபாடு என்று கூட இந்த வழிபாட்டை நம்ம சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமையில அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு குளித்து விட்டு பூஜை அறைய வழக்கமாக ஏற்றக்கூடிய தீபத்தை நம்ம ஏற்றி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு தட்டை எடுத்துக்க வேணும். அதற்கு நடுவில் மஞ்சள் குங்குமத்தை வைக்க வேணுங்க.
ஆறு வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேணும். மேலுமே பார்த்திங்கன்னா வெற்றிலை மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது வெற்றிலையுடைய காம்பு பகுதியில் மூதேவி வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால தான் அவற்றினுடைய காம்பு பகுதியில் கிள்ளி எடுத்து விட வேணுங்க. அதற்கு பிறகு ஆறு வெற்றிலைகளின் மீது நடு நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமத்தை நம்ம வைக்க வேணும். இப்போது அந்த வெற்றிலைகளை விசிறி போல தட்டில் நம்ம பரப்பி வைக்க வேணுங்க. ஆறு வெற்றிலைகளின் நுனி பகுதியும் வெளிப்புறமாக இருப்பது போலவும் அடிப்பகுதி பார்த்திங்கன்னா உட்புறமாக இருப்பது போலவும் அந்த ஆறு வெற்றிலைகள் ஒன்றின் மீது ஒன்று படுக்கும் வகையில் நம்ம பரப்பி வைத்து கொள்ள வேணுங்க. அந்த ஆறு வெற்றிலைகளையுமே பூ வைத்து அதற்கு நடுவில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்க வேணும். அந்த அகல் விளக்கில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இல்லை ஊற்றி நாம் தீபம் ஏற்ற வேணுங்க. அந்த விளக்கில் கிள்ளி வைத்திருக்கக்கூடிய வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏற்ற வேணும். இந்த விளக்கானது ஆறு வெற்றிலைகளையும் இருக்கும் வகையில் விளக்க வைத்து ஏற்ற வேணுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமான மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை சொல்லி நீங்கள் வழிபட வேணும். குறைஞ்சபட்சம் இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரமாவது பூஜை அறையில் எரியும்படி நம்ம பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வெற்றிலை தீபம் மட்டும் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம வீட்டு பூஜை அறையில் சாட்கோண கோலம் போட்டு அதன் மீது ஆறு நெய் விளக்குகளை ஏற்றி கூட நம்ம வழிபடலாங்க. இப்படி நம்ம விளக்கேற்றுவதனால அந்த ஆறு விளக்குகள்லையுமே முருகப்பெருமானுடைய ஆறு முகங்களும் எழுந்தருளி நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக அன்றைய நாளில் இரண்டு வாழைப்பழங்கள் இல்லைன்னா சர்க்கரை கலந்த பாயாசம் என எது வேணும்னாலும் வைத்து வழிபடலாங்க. இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் தொடர்ந்து ஆறு வாரங்கள் நம்ம செஞ்சுட்டு வர வேணும். இப்படி நம்ம செய்வதனால நம்முடைய வேண்டுதல்களானது நிறைவேறிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எந்த வேண்டுதலும் நிறைவேற தொடங்கிவிடுங்க. தடைப்பட்ட திருமணமானது இனிதே நடைபெறும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே சொந்த வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகும். அதே போல் நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அது சிறப்பான வெற்றியை உண்டாக்கி தருங்க. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நிலைகளானது நீங்கிவிடும். தீராத கடன் பிரச்சனைகள் தீர நல்ல வழி பிறக்குங்க. செல்வ செழிப்பு பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையானது அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவசக்தியின் ஐக்கியமான உருவமாக சொல்லப்படுறாரு. உலகத்தை படைத்து காத்தருளும் ஈசனுக்கே வேதத்திற்கு பொருள் உரைத்ததால இவர் குருவிற்கு எல்லாம் மேலான குருவாகவும் அழைக்கப்படுறாருங்க. சுக்கிற்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனை நம்ம வணங்கினோம்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையானது தீர்ந்துவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. முருகா என்ற திருநாமத்தை ஒரே ஒரு முறை மனதார சொல்லக்கூடியவங்களுக்கு ஏற்கனவே பல பிறவிகளில் தொடர்ந்து வந்த துன்பங்கள் தந்த வினைகளும் இனி வரப்போகக்கூடிய துன்பங்களும் ஓடிவிடும் அப்படின்னு திருப்புகழ அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறாரு. தினமும் முருகப்பெருமானுடைய திருநாமங்கள், மந்திரங்கள், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்றவற்றை படிப்பது பலவிதமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே தினமும் என்ன முருகன் மந்திரங்களை சொன்னால் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பக்தர்கள் அழைத்ததற்கு ஓடி வந்து அருள் செய்யக்கூடியவர் முருகப்பெருமான் ஆவார். பக்தர்களுடைய அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கி நினைத்ததை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவருக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திர நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நம்முடைய வாழ்க்கையில் இனி தீரவே தீராது என நம்பிக்கை இழக்க வைத்த பிரச்சனைகளை கூட தீர்க்கும் முருகனுடைய சக்தி வாய்ந்த மந்திரங்கள். இந்த மந்திரங்களை ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எட்டு முறை என்ற எண்ணிக்கையில் சொல்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. முருகனுடைய மூல மந்திரமான ஓம் சரவண பவாய நமக. முருகனுடைய ஸ்லோகம் பார்த்திங்கன்னா ஞான சக்திதர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகந்தா கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக என்ற மந்திரத்தை நம்ம சொல்ல வேணுங்க. முருகனுடைய காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஷ்னாய தீமகி தன்னோ சண்முகா பிரச்சோதயாத் என்ற முருகப்பெருமான எந்த நேரத்தில் நம்ம தரிசனம் செஞ்சாலும் சரிங்க, முருகப்பெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம முருகனுடைய பாதங்களை சரணடைந்தாலே தீராத வினைகளும் தீர்ந்து விடுங்க. பலவிதமான நன்மைகளானது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. என்ன பிரச்சனை தீர வேணும்னாலும் சரிங்க, என்ன வர வேணும் அப்படின்னாலும் சரி, கலியுக தெய்வம் என்று பக்தர்களால் அழைக்கக்கூடிய முருகப்பெருமானிடம் சென்று நம்ம முறையிட்டோம்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்குள்ள அனைத்து தெய்வங்களும் அடக்கம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால தான் முருகனை வழிபட்டாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலனானது நமக்கு கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்றபடி முருகப்பெருமான நம்பிக்கையோடு எளிமையான முறையில் மனதார வழிபட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை உடனடியாக தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. பண கஷ்டம், வேலையில் பிரச்சனை, வேலையில் நிரந்தரம் இல்லாத நிலைமை இருக்கக்கூடியவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் வேலுக்கு எலுமிச்சை அபிஷேகம் செய்ய வேணுங்க. அதுவும் கிருத்திகை நாளில் செய்வது ரொம்பவே விசேஷமானதாகும். மேலுமே பார்த்திங்கன்னா வீட்டில் சின்ன அளவிலான வேல் வாங்கி வைத்து அதற்கு கொஞ்சமாக சுத்தமான தண்ணீர், பால் விட்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேணுங்க. அதற்கு இரண்டு எலுமிச்சை பழங்களை பிழிந்து வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட வேணும். அப்படி அபிஷேகம் செய்ய முடியாதவங்க இரண்டு எலுமிச்சை பழங்களை வாங்கி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனுடைய காலடியில் வைத்து விட்டு பதினோரு முறை அவருடைய சன்னிதானத்தை சுற்றி வந்து வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு எலுமிச்சை தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருந்து கொண்டு இருக்குதா? திருமண வர நிச்சயம் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. நீங்களும் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.